பொருட்கள் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அது தேவையான ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இந்த கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் சோம்புத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச விருப்பமான ஷேப்பில் பிடித்து எண்ணெயில் வறுத்து எடுத்தால் சூப்பரான உருளைக்கிழங்கு ஸ்நாக் ரெடி. உருளைக்கிழங்கு இது மசித்த இதை வந்து மிளகாத்தூள், க கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள்லாம் போட்டு பிசைஞ்சதை இப்போ செஞ்சு இப்போ வந்து வறுத்து எடுக்க போகிறேன். பிடித்த பொட்டேட்டோ ஸ்நாக் ரெடி. இந்த சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வீட்டில் இருக்க வச்சுட்டு வேக போட்டு, உருளைக்கிழங்கு வேக போட்டு அதில் நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு, இந்த கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் கால் ஸ்பூனு, கரம் மசாலா கொஞ்சம், அப்புறம் வந்து சோம்புத்தூள், ஜீரகத்தூள் எல்லாம் போட்டு ஓ கால் கால் ஸ்பூன் போட்டு பிசைஞ்சிட்டு நல்லா க எண்ணெயில் வறுத்து எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா குழந்தைங்களுக்கு பிடித்த உருளைக்கிழங்கு ஸ்நாக் ரெடி.